நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையார் இருக்கும் நடுநாடு. அந்த நடுநாட்டில்தான் பல சிவாலயங்கள் உண்டு. அப்படி நடுநாட்டில் அமைந்திருக்கும் விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் மார்க்கத்தில் சுமார் ஏழிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அற்புதமான சிவாலயம் வாலீஸ்வரர் ஆலயம். கோலியனூரில் அமைந்திருக்கும் இந்த பழம்பெரும் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கோயிலின் முகப்பில் சுதை சிற்பங்கள் பிரம்மாண்டமாக நம்மை வரவேற்றன. திருக்கோயிலுக்குள்ளே வேழமுகனை இங்கே சித்தி விநாயகர் என்ற நாமத்தோடு தரிசனம் செய்கின்றோம். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தன தடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே என்று நாகர்களோடு அருள் பாலிக்கும் இந்த தும்பிக்கையானை வணங்கி நம்பிக்கையோடு இப்பொழுது கூத்தபிரானை சிவகாம சுந்தரியோடும் திருவாசகத்தை அருளிச் செய்த மாணிக்கவாசகர் பெருந்தகையோடும் இப்பொழுது நாம் தரிசனம் செய்கின்றோம். ஐந்து தொழிலையும் தன்னுடைய அற்புதமான ஆடல் கோலத்தில் காட்டிய பிரானை வணங்கி இந்த ஆலயத்தின் தல விருட்சத்தையும் நாம் வணங்குகின்றோம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் முன்பு கட்டப்பட்ட இந்த ஆலயத்தை பல பல மன்னர்களும் அவரவர்கள் காலத்தில் திருப்பணி செய்தார்கள். வாலி ராமாயணத்தில் வரும் குரங்கு அரசன். திரேதாயுகத்தில் அவன் வழிபட்ட பல லிங்கத் திருமேனிகளும் அவன் பெயரைக் கொண்டு வாலீஸ்வரர் என்ற நாமத்தாலேயே அழைக்கப் பெறுகின்றன. அதுபோல இந்த ஆலயத்து இறைவனும் வாலீஸ்வரர் என்ற நாமம் கொண்டு திகழ்கின்றார். இறைவனை வலம் வருகையில் கோஷ்டத்தில் முறையே விநாயகக் கடவுள், பிரம்மன், திருமால் என பரிவார தேவதைகளை தரிசனம் செய்து இப்பொழுது குருமுகமாக இருக்கும் நம்முடைய தென்முகக் கடவுளை நாம் தரிசனம் செய்கின்றோம். யோக கோலத்தில் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்தியை இந்த ஆலயத்தில் சப்த மாதர்களும் புடைசூழ்ந்து வணங்கும் கோலத்தில் இருக்கிறார்கள். அதனால் இந்த ஆலயத்து குரு பகவானுக்கு கன்னியர் குரு என்ற அற்புத நாமமும் உண்டு. இங்கே ஆறுமுகம் கொண்டு வள்ளி தேவ யானையோடு தரிசனம் கொடுக்கும் இந்த இளையனாரையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். உண்டு என்னிடத்தில் பல குற்றம் ஆகிலும் உனையடைந்தேன், ஆதலால் உவந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ. உண்மையாய் ஒரு விண்ணப்பம் பண்டு உதிரமது சிதற வில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா என்று அந்த தமிழ்க் கடவுளை வணங்கி இந்த ஆலயத்தின் சிறப்பு கடவுளாம் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கும் அனுக்கிரக மூர்த்தியாம் சனி பகவானை தரிசனம் செய்கின்றோம். வாலி ராவணனால் எந்த ஒரு துன்பமும் மக்களுக்கு நேரிடக்கூடாது என்று இலங்கை நோக்கி தெற்கு முகமாக இந்த சனி பகவானை பிரதிஷ்டை செய்தார். தெற்கு திசை யமனின் திசை. யமன் சனி பகவானின் சகோதரர். தனது சோதரர் யமதர்மனால் ஏற்படும் ஆயுள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே சனி பகவான் தெற்கு நோக்கி அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கின்றார் என்றும் மக்கள் நம்புகிறார்கள். பெரிய நாயகி அம்பிகையின் சன்னதிக்கு அருகே அருள்பாலித்த லக்ஷ்மி நாராயணரை தரிசித்த நாம் வேகமூர்த்தியாம் கஷேத்திர பாலகர் பைரவரை தரிசனம் செய்தோம். தொடர்ந்து இந்த தலத்தின் ஐதீக ஈஸ்வரர் வாலி வணங்கும் திருமேனியில் இருக்கும் இந்த பெருமானையும் தரிசித்தோம். இப்பொழுது நின்ற கோலத்தில் நான்கு கரத்துடன் இருக்கும் அற்புத நாயகியாம் கருணைப்பொழில் அம்பிகை பெரிய நாயகி, வடமொழியில் பிரகன் நாயகி என்று புகழப்படும் இறைவியை நாம் தரிசிக்கின்றோம். மகிஷாசுரன் தன்னை கருவில் உருவாகாத பெண்ணால் மட்டுமே அழிக்க முடியும் என்று வரம் பெற்று பல தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். தங்களை காக்கும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் அம்பிகையிடம் மகிஷாசுரனை வதம் செய்யும்படி கூறினார். அதன்படி அம்பிகையும் தன்னிலிருந்து சப்த கன்னியராம் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என சப்த கன்னியரை உருவாக்கி அசுரனை வதம் செய்தாள். அன்று தேவரை ரட்சித்த இறைவி இன்று நம்மையும் ரட்சிப்பாள்.
இந்த ஆலயமானது ஐந்தாம் நூற்றாண்டில் நரசிம்ம பல்லவர் ஆட்சி காலத்தில் இந்த ஆலயம் அமையப்பட்டதாக வரலாறு. இந்த ஆலயம் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு மேலாகுது. இந்த ஆலயம் வாலினால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம். வாலி ராமாயண காலத்தில் சிவபெருமானை நான்கு இடங்களில் நான்கு திசைகளில் சிவபெருமானை வழிபட்டு மன்னரா மன்னராக இருந்து ஆட்சி பண்ணினார் என்றது ஒரு ஐதீகம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வாலீஸ்வரர், இறைவனுடைய பேர் வாலீஸ்வரர் நாயனார். வாலி ராமாயண காலத்தில் பூஜை பண்ணினால இந்த இடத்துல வந்து சுவாமி ஆலயமாக அமைக்கப்பட்டு திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டு நமது தரிசனத்திற்காக சுவாமி இங்கே அமையப்பெற்றிருக்கார். விசேஷமான பரிகார ஸ்தலம். இறைவன் இங்கே வந்து மேற்கு பார்த்த சிவாலயமாக இருக்கார். மேற்கு பார்த்த சிவாலயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பரிகாரமாக இருக்கக்கூடியது. இந்த ஆலயத்தில் என்ன பரிகாரம் அப்படி சொன்னால், இங்கே வந்து வாலியை வந்து தினந்தோறும் இறைவனை பூஜை பண்ணக்கூடிய காலத்தில் இந்த ஆலயத்தில் யார் வந்து தொழுதாலும் அவங்களுக்கு பூர்வ ஜென்ம தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறைவனை வேண்டி வணங்கி வரம் பெற்றதாக வரலாறு.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி.
தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி.
மேற்கு நோக்கி அருள்பாலிக்கும் வாலீஸ்வரரை நிறைவாக நாம் தரிசனம் செய்கின்றோம். மேற்கு நோக்கிய விசேஷ மூர்த்தமாக வாலி தன் தம்பியின் மனைவியை அபகரித்த தோஷம் நீங்க இங்கே பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். அந்த ஒரு மகிமை பொருந்திய இந்த லிங்கத் திருமேனியை நாம் வழிபட்டால் நம்முடைய தோஷங்களும் நீங்கிவிடும். சப்த கன்னியரும் அசுரனை வதம் செய்த பாவங்கள் நீங்க பைரவரின் துணை கொண்டு கோலியனூர் வாலீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து இங்கு இருந்த தட்சிணாமூர்த்தியிடம் உபதேசம் பெற்று அவரின் சீடராக இருக்கும் காட்சியை இன்றும் நாம் குருவின் சன்னதியில் காணலாம். சிவபெருமான் பார்வதியின் திருமணத்தின் போது தனித்து யோக கோலத்தில் இருந்ததே அந்த தென்முகக் கடவுளாம் குருவின் கோலம் என்று போற்றப்படுகின்றது. பொதுவாக தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்வார்கள். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் அந்த தட்சிணாமூர்த்திக்கு தினம் தினம் வழிபாடு உண்டு.
பிராமிக்கு உரிய அதிதேவதை பிரம்மா. எனவே தலைவிதி சரியில்லையா அவரை நாடலாம். மகேஸ்வரியின் அதிதேவதை இந்த சிவனார். அதனால் சோமவார வழிபாடும் உண்டு. கௌமாரியின் அதிதேவதை முருகன் என்பதால் செவ்வாய் தோஷம் தீர்ப்பதற்கும் இவரே நமக்கு மாமருந்து. இப்படி ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்படும் இறைவனை இந்த ஆலயத்தில் தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு கிட்டியது. நாகாபரணம் தாங்கி நேர்த்தியான அலங்காரத்தோடு இந்த அபிஷேக பிரியர் நமக்கு அருளாசி வழங்குகின்றார். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லிக் கொய்யாமோ என்று வாலீஸ்வரரை வணங்குவோம். பெரியநாயகியின் அருளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.